வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். யாழ் யூடியூபர் தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அமெரிக்க தீர்வு வரி கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு, ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழில் இளம் குடும்பஸ்தர் திடீர் உயிரிழப்பு. இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பாரிய சவால், பல குடும்பங்களுக்கு பாதிப்பு. நாடு முழுவதிலும் ஏற்பட்ட மின்தடை வெளியான உண்மை காரணம். யாழில் பதிவான தேர்தல் முறைப்பாடுகள். முட்டையின் விலையில் வீழ்ச்சி. பாடசாலை மாணவர்களுக்கு போசாக்கான உணவை வழங்கும் திட்டத்துடன் தொடர்புள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு அதனை செயற்படுத்த கொள்கை ரீதியான முடிவு எடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது கருத்து தெரிவிக்கையிலேயே ஜனாதிபதி செயலாளர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறைந்த போசாக்கு மட்டமுள்ள மாணவர்கள் உள்ள மாவட்டங்களில் ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்காக செயற்படுத்தப்படும் மதிய உணவு திட்டத்துடன் இணைந்ததாக பாடசாலை மாணவர்களிடையே இரும்புச்சத்து குறைபாட்டை குறைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு, மாகாண சபைகள், உணவு மேம்பாட்டு சபை, உலக உணவு திட்டத்திற்கான கூட்டு செயலகம் என்பன இணைந்து இந்த திட்டத்தை செயற்படுத்துகின்றன. மதிய உணவு வழங்கும் திட்டத்திற்கு அரசாங்கம் இந்த வருடத்தில் முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட நான்கு மாவட்டங்களில் முன்னோடி திட்டமாக இந்த திட்டம் செயற்படுத்தப்படுவதோடு அதன் பெறுபேறு தொடர்பில் சுகாதார மற்றும் போசாக்கு பிரிவு முன்னெடுக்கும் முறையான ஆய்வின் பின்னர் இதனை நாடளாவிய ரீதியில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயற்படுத்துவதன் ஊடாக பாடசாலை மாணவர்களிடையே இரும்புச்சத்து குறைபாடு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதா என கண்டறிவது ஆய்வின் நோக்கமாகும். குறிப்பாக பாடசாலை மாணவர்களின் இரத்த சோகையை நீக்குவதற்காக இரும்புச்சத்து மற்றும் போலி அமிலத்துடன் தயாரிக்கப்படும் செறிவூட்டப்பட்ட அரிசியை பாடசாலை மாணவர்களின் மதிய உணவில் இணைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ் யூடியூபரை பிணையில் விடுதலை செய்வதற்கு மல்லாகம் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த யூடியூபர் சில்லாலி பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு சென்று அங்கிருந்து சிறுமியொருவரை ஏளனம் செய்யும் விதத்தில் பேசியதுடன் கட்டாயப்படுத்தி காணொலியும் எடுத்து தனது யூடியூபில் பதிவேற்றியுள்ளார். குறித்த விடயமானது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவர் மீண்டும் சில்லாலை சென்ற வேளை அங்கிருந்த இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார்.
இந்நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை போலீசார் அவரை கைது செய்து மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்தினர். இந்நிலையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த வகையில் அவரது விளக்கமறியல் திகதிகள் நிறைவுற்ற நிலையில் தொடர்ச்சியாக மூன்று தடவைகள் வழக்கு நீதிமன்றத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு தொடர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இவ்வாறான சூழ்நிலையில் மல்லாகம் நீதிமன்றத்தில் அவரை முற்படுத்திய வேளை அவரை ஆழ்பிணையில் விடுதலை செய்ய நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இலங்கை மீது அமெரிக்கா விதித்த உயர் தீர்வை வரியை திருத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதால் இந்த விடயம் தொடர்பாக இருதரப்பினரும் கூட்டு அறிக்கையை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ரத்னபுரியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். பலர் எம்மிடம் கேட்கிறார்கள், நீங்கள் திருடாவிட்டாலும் அதனை செய்பவர்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்று. இது குறித்து இன்று காலையும் நான் சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் பேசினேன். எங்கே சிக்கல் உள்ளது என்று எதிர்காலத்தில் பல வழக்குகள் மேல் நீதிமன்றத்திற்கு மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. எனவே இந்த நிறுவனம் வலிமையாக உள்ளதை நாம் உணர்கின்றோம். மக்கள் எங்களுக்கு வாக்களித்து சட்டத்தை மதிக்கும் நாட்டை எதிர்பார்த்திருந்தால் திசை காட்டிய அரசாங்கம் அந்த சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். யாழில் மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக இரண்டு பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சோக சம்பவம் நேற்று யாழ் குடவத்தை துண்ணாளி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பஸ்தர் திடீர் உடல் நலக்குறைவு காரணமாக நேற்று முன்தினம் புதன்கிழமை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் அங்கு உயிரிழந்துள்ளார். பிரேத பரிசோதனையில் மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி துறையான ஆடை தொழிற்சாலை ஒன்பது சவால்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வரிகள், ஏற்றுமதி தடைகள், அதிக செலவுகள் மற்றும் அரசியல் கொந்தளிப்பு காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியால் விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வரி காரணமாக இங்கு கடுமையான அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு இலங்கையில் ஒன்று தசம் ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆடை ஏற்றுமதியை கடுமையாக பாதித்துள்ளது. மேலும் அறுபத்தொன்பது சதவீத பொருட்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் தொழில்துறைக்கு இது பெரும் சவாலாக அமைந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய சந்தையில் போட்டித்தன்மை இழப்பு மற்றும் அதிகரித்த ஏற்றுமதி விலைகள் காரணமாக கேள்விகள் குறைந்துள்ளமையினால் ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதி செய்யும் தொழில்களுக்கு மேலும் தடையாக உள்ளது.
அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நடுப்பகுதியில் இருந்து இருபது சதவீதமாக சரி செய்யப்படும் புதிய வரி அதிகரிப்புகள் உள்செலவு உற்பத்தி செலவுகளை அதிகரிக்கும், மேலும் ஏற்றுமதி விலைகளை இனி போட்டித்தன்மையற்றதாக மாற்றும். இது தொழில்களுக்கு கடுமையான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று லட்சம் வேலைகளை இழக்கும் அபாயமும் ஒரு பெரிய பொது பிரச்சினையாக மாறியுள்ளது. இது முக்கியமாக கிராமங்களில் வசிக்கும் பெண் ஊழியர்களையும் உழைக்கும் மக்களையும் பாதிப்பதாக துறைசார் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நாடு முழுவதிலும் ஏற்பட்ட மின் தடைக்கான காரணத்தை நிபுணர் குழு அறிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட மின்வெட்டு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்கு மோதியதால் நாடு முழுவதிலும் மின்தடை ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இதனால் நாடு முழுவதிலும் மின் விநியோகத்தில் பெரும் தடங்களை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதனால் நாடு முழுவதிலும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதாகவும் அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சூரிய மின்கலம் மூலம் தேசிய மின் கட்டமைப்பு வழங்கப்படும் மின்சாரங்களின் அளவு அதிகரித்தமை காரணமாக தேசிய மின் கட்டமைப்பு நிலைத்தன்மை குறைந்ததுதான் மின் தடைக்கு வழிவகுத்துள்ளதாக நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. மின் தடைக்கான அறிக்கையை சமர்ப்பித்து அந்த குழு இதனை வெளிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த குழுவின் முழு அறிக்கையும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை ஐம்பத்தி இரண்டு தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பாக தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவினால் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது முட்டைக்கான கேள்வி குறைவடைந்துள்ளமையின் காரணமாக முட்டை விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இருபத்தி மூன்று ரூபாய் முதல் இருபத்தொன்பது ரூபாய் வரை முட்டை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புத்தாண்டு காலத்தில் நாற்பத்தி ஏழு ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை முட்டை விற்பனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முட்டைக்கான தேவை குறைந்துள்ளதால் முட்டை விலை குறைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.